கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 40:31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபெலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் ஆசீர்வாதம். முதலாவது ஆசீர்வாதம் புது பலன், நியூ ஸ்ட்ரென்த்து, புது பலன் அடைவார்கள். அங்கே எருசலேமில் அப்போஸ்தலர் காத்திருந்தாங்க. காத்திருந்து அவங்க புது பலனை அடைந்து பெந்தகோஸ்து நாளன்று வல்லமையாய் அங்கே பேசினார்கள் சொல்லி பார்க்கிறோம். புது பலன் கொடுக்கிறார். ரெண்டாவது, கழுகுகளை போல சேட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கழுகு இருக்கு பாருங்க, அது இருக்கிற பறவைகள் அதிகமான வயதுடைய பறவை கழுகு, பலமுடைய பறவை கழுகு, கூர்மை பார்வையுடைய பறவை கழுகு. உயரத்தில் வானத்தில் அது பறந்துருந்தா கூட கீழே பூமியில் இருக்கிற செத்து போன மிருகங்கள், செத்து போனதான எலி போன்ற சுத்தமானது அங்கிருந்து கூர்மையான பார்வையான பார்த்து அதை உண்ணும். அதுதான் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அடுத்தது பார்க்குறவங்க கர்த்தருக்கு காத்திருக்கள் எப்படி இருப்பாங்கனாக்கா, ஓடினாலும் இளைப்படைய மாட்டாங்களாம், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்களாம். இது உதாரணமாக நான் பார்க்கும்போது இஸ்ரேல் ஜனங்கள் 40 வருஷம் வனாந்தரத்திலே அவர்கள் அலைந்து திரிந்தார்கள். பார்க்கும்போது அவர்கள் கால்கள் வீங்கவில்லை, அவருடைய வஸ்திரம் பழமையாகவில்லை, கால் வீங்கலை. காரணம், கர்த்தர் அவங்களுக்கு புது பலனை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நடத்தியிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நாம் புது பலன் அடையணும்னு சொன்னால் கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்கணும். கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரத்துக் கொள்வதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே கர்த்தருக்கு காத்திருப்போம். கர்த்தர் கொடுக்குற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி அப்பா. இந்த வார்த்தையை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.